இதை பற்றி இது எப்படி பண்ணானுங்கன்னு எனக்கே தெரியல சார். அவர் ரொம்ப நல்லவர் சார். அவர் எனக்கு வந்து 2011 எலெக்ஷனில் நிற்க சொல்லி என்னை ஹெல்ப் பண்ணார். அவர் தான் ஆம்ஸ்ட்ராங்கில் வந்து என்னை இட்டுன்னு வந்து 25,800 ஓட்டு வாங்கினேன் நான் ஆம்ஸ்ட்ராங்கில். மூணாவதுல வந்தேன். ஏன்னா RK நகர் தொகுதியில் நான், சேகர் பாபு, வெற்றி 3 பேர்னால நான் மூணாவதாக வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அவர் வெற்றி வந்துட்டார், ரெண்டாவது சேகர் பாபு, மூணாவது நான் வந்தேன் சார். அவர் ரொம்ப நல்லவர் சார். ஆம்ஸ்ட்ராங் பற்றி ரொம்ப யார் வேணாலும் அவர் நாட்டு இதுக்காக சொல்லின்னு இருக்கிறாங்க. கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்தில் கூட நல்லபடியாக தான் பேசினார் அவர். அவர் ஒன்றும் குறையே ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கண்காணிக்கணும். அவங்க கண்காணிக்கிறது இல்லை இது வரைக்கும் விட்டுட்டு இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ நாளாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னு தான் நான் கேட்குறேங்க.
எதிர்கட்சினா அதை வந்து எப்படி நீங்கள் கைதியை வந்து என்கவுண்டர் பண்ணலாம்னு வந்து
நல்லதுயா பண்ணது கரெக்டியா, தப்பா ஒன்றும் இல்லையா, கரெக்டியா பண்ணது கரெக்டியா, ஒன்றுமே குறை இல்லையா. எடப்பாடி பழனிசாமி பற்றி சொல்றாரு, ஒரு குடும்பத்தை வந்து அழிக்கிறாருன்னா அதுக்கு வந்து எதுக்கு பண்றாரு, ஒரு பண்ணலாமா சொல்லுங்க ஐயா. அவரே என்ன பண்ணோம்? சரி, ஒரு வீட்டில் வந்து 52 வயசு தான் ஆகுது அவருக்கு, ஒரு பொன் குழந்தை இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி பண்ணலாங்க? நீங்களே சொல்லுங்க. ஒருத்தர் தப்பு பண்றேன்னா அவனை தண்டனை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி கரெக்டா தப்பான்றதை என்கொயரி பண்ணுங்க. சும்மா வந்து வீட்டில் வந்து ஒரு ஏரியாவில் வந்து வீடு கட்டிக்கிற இடத்துல போய் 6 மணிக்கு பண்ணலாமா? 11 பேர் எல்லாம் சேர்ந்து எப்படி இருக்கும் அவருடைய நிலைமை இருக்கும்? அவங்க மாமியார் அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்?
சார். ஆனால் இப்போ போலீஸ் வந்து இப்போ அந்த கைதியை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணைமே தவிர என்கவுண்டர் ஏன் பண்ணாங்க அப்படின்ட்டு கேள்வி.
ஏங்க அவன் ஓடினாங்க, தப்பிச்சு ஓடினாங்க, அதனால பண்ணாங்க. அதுல ஒன்றும் தப்பு கிடையாது, அதனால ஒன்றும் குறை இல்லையா, தப்பே கிடையாது.
குறையில்லை.
அது பண்ணது கரெக்டுன்ற நான்.
கடந்த ஒரு வாரத்தில் நிறைய இந்த மாதிரி ரவுடிகளை வந்து கைது பண்ணிட்டு மாவு கட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து நடவடிக்கை பற்றி.
அதெல்லாம் வந்து உண்மைதான். அவங்க அடிச்சு அதை நம்ம சொல்லக்கூடாது. மழுக்கி விழுந்து தான் இருப்பான். குடிக்காரனுங்கய்யா, கெஞ்சா அடிக்கிறான், அதனால தவறி விழ வேண்டியதுதான். அவனை என்ன பண்ணும்போது என்ன பண்றது? அரெஸ்ட் பண்ணா நீ என்ன பண்ணா, ஒண்ணுக்கு போயிட்டு வந்து ஜீப்பில் ஏறணும். ஜீப்பில் ஏற தப்பிச்சு ஒன்னா உன்னை சும்மா விடுவாங்களா? தப்பு பண்ணுவேன்னு அதுவும் வீடு ஏறி போய் இது பண்ணியிருக்கிறீங்க நீங்க. சொல்லுங்க, நான் எதனா தப்பா சொல்றேன்னா? அதெல்லாம் கரெக்ட் சார். அவங்க பண்ண தப்பே கிடையாது சார். ஒருத்தன் தப்பு பண்றான்னு தண்டனை பண்ணணும் சார், அதான் ஏன் கரெக்டு. சொல்லுங்க. நான் திண்டிவனம் பெருமாள் எஸ் பெருமாள் மாநில தலைவராக இருக்கிறேன் சார். அம்பேத்கர் சிலை நாங்கள் தான் திறந்திருக்கிறேன். நான் என் பேரே இருக்கும் அம்பேத்கர். அப்போ பொருளாளர் இருந்தேன், வசூல் பண்ணி சிலையை திறந்தேன் நான்.